கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் மது போதையில் காவலர் ஒருவர் ஓட்டிச் சென்ற கார் மோதியதில் வங்கி பெண் ஊழியர் படுகாயமடைந்தார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரசாத் வழங்கிட கேட்கலாம். பிரசாத், வணக்கம். தற்போது அந்த பெண்மணியின் நிலை என்னவாக இருக்கிறது? மது போதையில் வாகனத்தை இயக்கிய காவலர் மீது என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது?
வணக்கம். கேரள மாநிலம் திருவனந்தபுரம் மாவட்டத்திற்குட்பட்ட பூவச்சல் பகுதி வழியாக காட்டாக்கடையைச் சேர்ந்த வங்கி பெண் ஊழியரான ராஜிகா என்பவர் தனது இரு சக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது அவரது பின்னால் அதிவேகமாக வந்த கார் ஒன்று திடீரென அவர் மீது மோதியதோடு அவரையும் அந்த இருசக்கர வாகனத்தையும் இழுத்து சென்று சாலையோரம் காணப்பட்ட மின்கம்பத்தில் மோதி நின்றது. இதனால் படுகாயமடைந்த ராஜிகா தற்போது திருவனந்தபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இதற்கிடையே அந்த அங்கு திரண்ட மக்கள் அந்த வாகன ஓட்டுநரை பிடித்து பார்த்தபோது அவர் மதுபோதையில் காணப்பட்டது மட்டுமல்லாமல் அவர் வட்டியூர்காவு பகுதியில் உள்ள காவல் நிலையத்தில் போலீசாக பணிபுரிந்து வருவதும் தெரிய வந்தது. உடனடியாக சம்பவம் தொடர்பாக காட்டாக்கடை போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டு வழக்கு பதிவு செய்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சி காண்போரை அதிரச் செய்யும் வகையில் பரவி வருகிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி பிரசாத்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.